சார் கஷ்டம்னு நம்ம நினைச்சாதான் அது கஷ்டம். சி ராயர் மேல நம்பிக்கை இல்லாம நம்ம வந்து ஐயோ இது நடக்குமோ நடக்காதோ, இவரை நம்பலாமா, இவரை நம்பி பெட்டிஷன் போட்டிருக்கோமே, நம்ம இங்க செல்லுபடி ஆகுமா பெட்டிஷன், இல்ல வேற கோயிலுக்கு போல பெட்டிஷன் போடலாமா அப்படின்னு இல்லாம முழு மனசோட நம்ம என்ன வேண்டுதலோ அதை வச்சோம்னு வச்சுக்கோ, அவளை நம்பிட்டோம்னாலே போதும், கஷ்டமே தெரியாது நம்மளுக்கு. கஷ்டம்ன்ற வார்த்தையே அ- அனுபவிக்கவே முடியாது சார். நிஜமாவே அவர் அவ்வளோ நல்லா பார்த்துப்பாரு. எங்க லைஃப்ல வந்து கஷ்டம்னு வர டைம்ல எல்லாம் அவரை வேண்டிட்டா அவர் வந்து அது கஷ்டம் அந்த பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா அது கஷ்டம் மாதிரியே ஃபீலே ஆகாது. இதுக்காகவா நம்ம இவ்வளோ நேரம் நம்ம அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண வச்சிருவார். ஸோ முழு மனசோட அவரை பிரார்த்தனை பண்ணாலே போதும் சார், லைஃப்ல அவர் கஷ்டம்ன்ற வார்த்தையே வராது நம்ம லைஃப்ல. நிஜமாவே சொல்றேன்.
ஸ்ரீமன் மூலராமச்சந்திர பிரேரணையா சீதாபுண்ணிய ஸ்ரீ மூலராமச்சந்திர
பனி சரி சனி தொப கோரி ச கம பனி சரி ச ச
sangalpam சர்வ வித்ய பூஜ புரோஷோத்தம
ககரி ச நி தொப ககரி ச கம பனி சரி ச ச ச சரி நி நி த ப ப நி ம ம ப தி ச ச நி ப ம க ம ப நி ச கரி ச நி த ப ம க ரி ச க ம தி ச நி த ப ம க ரி ச க ம ச நி த ப ம க ரி ச க ம. Mantralaya மகான் ஒரு சந்நியாசி, mantralaya மகான் ஒரு சந்நியாசி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இவரு அஹ் என் ஹஸ்பண்ட் வாசு, நான் என் பேரு சுலேகா. நாங்கள் பூனேலேன்னு வந்திருக்கோம். ஆஹ் எங்க லைஃப்ல ராயர் மிராக்கல் அப்படின்னா சொல்றதுக்கு நிறையவே இருக்கு. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து இதே மடத்துக்கு எவ்ரி தேர்ஸ்டே நான் வந்து பு- அஹ் இது பிரதட்சணை பண்ணி விரதம் பண்ணி அப்புறமா எங்க கல்யாணமே ராயர் மூலமா தான் நடந்திருக்கு எங்களுக்கு. இப்போ ரீசண்டா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நாங்க நினைச்சு இந்த மடத்துல வந்து நாங்க வருஷாப்திகம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நாங்க நினைச்சோம் ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார் ராயர் இவருக்கு சேவை பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்க போர்டு பார்த்துட்டு இருந்தா அன்னதானம் பண்ணலாமா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறப்போ ஆஹ் குருகுல் ரூபல ராயரே முன்னாடி வந்து எங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்து அஹ் இந்த இந்த மாதிரி sangalpam பண்ணிக்கோங்க பண்ணி அப்படின்னு சொல்லி உடனே அவர் எங்க ஹஸ்பண்ட்க்கு தோணுச்சு ஏதாவது நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தென் கிச்சன்ல வந்துட்டு அஹ் இது சிம்னிலாம் ஃபிட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ராயர் எந்த ரூபத்துல எப்போ யார் லைஃப்ல வராருன்னு தெரியாது. பட் நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு, கண்டிப்பா அவர் கொடுத்து அது கைடன்ஸும் அவர் லைஃப் லாங் கூட இன்னும் கூட கல்யாணம் ஆனதுலேருந்து இந்நாள் வரைக்கும் எங்களுக்கு இருபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, இன்னும் கூட அவர் வந்து எப்படி போகணும் லைஃப்ல அப்படின்னு வழி காட்டிக்கிட்டே இருக்காரு. ஸோ கண்ணை மூடி நீங்க ராயரை நம்புனீங்க அப்படின்னாக்கா அவர் நிஜமாவே எல்லாருக்குமே நல்ல வழி காட்டுவார். சார் குரு பிரம்மா குரு விஷ்ணு, ஃபர்ஸ்ட் குரு தான் வராரு சார். குருவை பிரார்த்தனை பண்ணாதான் உங்க பெட்டிஷன் அங்க மேல வரைக்கும் போகும். ஸோ ஃபர்ஸ்ட் இவரை நம்ப ஆரம்பிக்கலாம், அதுக்கப்புறமா அங்க போகலாம் சார் பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு. இங்கேயே நம்ம தடுமாறுறோம் அப்படின்னாக்கா அப்புறமா அங்க போய் என்ன பண்ண போறோம், நம்ம அங்க போய் என்ன பேசுறதுன்னே நம்மளுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் குரு கிட்ட பேச கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம நம்ம முழு மனசோட கம்யூனிகேட் பண்ணோம் அப்படின்னாக்கா அவரும் திருப்பி நம்ம கிட்ட பேசுவார். பட் என்ன ரூபத்துல எப்படி எப்போ எங்க வந்து பேசுறாருன்னு தெரியாது. பட் டெஃபினட்டா அவர் நம்ம கிட்ட கம்யூனிகேட் பண்ணுவாரு. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா காத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் கண்டிப்பா பேசுவாரு. அவர்கிட்ட பேசி கம்யூனிகேட் பண்ணி புரிஞ்சுட்டாலே போதும், பெருமாள் வரைக்கும் போற வேண்டிய அவசியமே இல்லை. பாக்கியெல்லாம் அவரே பார்த்துப்பாரு சார். சார் நாங்க வந்து இவ்வளோ இருபத்தி ரெண்டு வருஷமா, I think almost இருபது வருஷமா நாங்க வந்து ராயர் சேவை எவ்ரி மந்த் நாங்க மூணு நாள் சேவை மறக்காம பண்ணிட்டே இருக்கோம் சார். நாங்க மூணு நாள் ஒரே வேளை சாப்பிட்டு விரதம் பண்ணி கீழே படுத்து இந்த மாதிரி எங்களால என்ன எங்களுக்கு தெரிஞ்ச லெவல்ல என்ன மாதிரி சி அவர் இந்த மாதிரி தான் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே இல்லை. உண்மையா நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அவரை வந்து நாங்க வந்து எதிர்பார்ப்போட சேவையே பண்றது இல்லை சார். நாங்க நீங்க வா மாசம் மாசம் எங்களுக்கு சேவை பண்றதுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுதான் வேண்டிட்டோம். பட் இவ்வளோ இந்நாள் வரைக்கும் இவ்வளோ வருஷமா நாங்க நல்லா பண்ணிட்டே இருக்கோம் நாங்க. ஸோ நம்ம வந்து அவர்கிட்ட அனுகிரகம்னு கேட்க வேண்டியதே அவர் கண் பார்வை நம்ம மேல பட்டாலே போதும், அதே அனுகிரகம் தான் சார். ஸோ நாங்க சேவை பண்ணிட்டே இருக்கோம், அது இந்நாள் வரைக்கும் நடந்துட்டே இருக்கு. ஸோ ப்ளீஸ் எல்லாரும் ராயர் வேண்டிக்கோங்க கண்டிப்பா.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ.
வணக்கம், என் பேர் சாந்தினி, சென்னையில் இருக்கேன். ஆனால் பூர்வீகம் கும்பகோணம். நாங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வருஷமாக நாங்கள் வந்து ராயரை கும்பிட்டுட்ருக்கோம். அது வந்து எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே ராயரை கும்பிட்டு, நான் சின்ன வயசுலேருந்தே நான் ராகவேந்தரோட அருளோடு நான் வளர்ந்த ஒரு பொண்ணு. அது இன்னி வரைக்கும் எங்கள் அம்மா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எது கவலைப்பட்டாலும் அந்த வீட்டில் ராகவேந்தர் படம் இருக்கும், ஒன்றும் நீ சொல்ல வேண்டாம், எதுவும் நீ கவலைப்பட வேண்டாம், அந்த படத்தை பார்த்தா அவரே பார்த்துட்டு இருக்காரு, அவரே எல்லாம் சொல்லுவார், அவரே எல்லாம் பார்த்துப்பாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களுக்கு நடந்திருக்கு. ஒரு சின்ன விஷயம் நான் இன்னைக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் அம்மா அப்பா வந்து ரொம்ப ராகவேந்திர பக்தர். கும்பகோணத்தில் இருக்கிற mantralayam அந்த மடத்துக்கு அடிக்கடி அவங்க போவாங்க. நானும் சின்ன வயசுல என்னையும் கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ நாங்கள் படிச்சுட்டு இருந்தோம். அப்போ எங்கள் அம்மா அப்பா வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு பணம் இல்லை. அப்போ அம்மா வந்து ராகவேந்திரருக்கு வேண்டி, அப்போ எனக்கு ஒரு எட்டு வயசு தான் இருக்கும். அப்புறம் நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும். பணம் இல்லை அப்படின்னு அந்த ஒரு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஏதோ பணம் இல்லை, எதுக்கோ ஒரு தேவை இருந்தது, பணத்துக்கு தேவை இருந்தது. ராகவேந்தர் கிட்ட போய் அம்மா அழுது வேண்டியிருக்காங்க. சுவாமி ரூமில், பூஜை ரூமில் எங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு அழகான சிலை இருக்குது, ஆற்றுல இருந்தது. அப்போ வந்து ஒரு அடுத்த நாளே ஒரு போஸ்ட்மேன் மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு கவர் கொடுக்குறாரு. அதில் பார்த்தா அம்மாவுக்கு வேண்டிய அதே பணம், என்ன வேண்டினாங்களோ எனக்கு ஃபீஸ் கட்ட வேண்டிய அதே பணம் இருந்தது. அம்மா வந்து அவர் போன அப்புறம் அந்த கவரை திறந்துருக்காங்க. வழக்கமாக நம்ம போஸ்ட்மேன் கிட்ட வாங்கி உள்ளே வந்து கதவை திற அந்த கவரை திறப்போம். அது திறந்த உடனே அந்த பணம் இருந்தது. இந்த மாதிரி நிகழ்வு, இந்த மாதிரி இது நடக்கும்போது நம்ம என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனால் இன்னி வரைக்கும் எங்கள் அம்மா அதை சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் வந்து நிறைய நாங்கள் கவலைப்படும் போது எங்களுக்கான ஒரு பெரிய நம்பிக்கை வந்து ராகவேந்தர். இங்கேயே நான் இந்த மடத்துக்கு வந்து நான் நிறைய ட்ரிப்ளிகேனுக்கு வந்து நிறைய நான் வேண்டியிருக்கேன். காலம்புரை வந்து ராயர்கிட்ட சொல்லுவேன், ஐயோ ராயரே இது எனக்கு பதிலே கிடைக்கல, ஒரு ரெண்டு விஷயம் நான் சொல்லணும், இதில் எப்படியாவது எனக்கு பதில் தெரியணும். ஒன்று, ராகவேந்தரே எனக்கு இன்னொருத்தர் மூலமாக சொல்லுவார், இல்லை dmag saravanan சார் மூலமாக. நாங்கள் வந்து வீடியோ திறப்போம், அது டக்குன்னு அது எனக்கு சொல்கிற மெசேஜ் மாதிரி இருக்கும். இன்றைக்கி அவரை சஞ்சி ச சன் உங்களை வந்து சந்தித்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு எல்லாரும் வந்து ராயரை வணங்கணும், ராகவேந்தரை வணங்கணும். அவர் மாதிரி இல்லாத பிரத்யக்ஷ தெய்வம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது அவர் தான். ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப பெருமையாக பேசலாம், கும்பகோணத்தில் பிறந்து வளர்ந்து அந்த மடத்தில் நாங்கள் நிறைய சின்ன குழந்தையிலேருந்து போயிட்டு வந்ததில். ஸோ எல்லாருக்கும் அவர் அருள் கிடைக்கணும், நான் தான் நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும் நான் வேண்டி.
ஸ்ரீதர், என் ஸ்ரீதர். நான் ட்ரிப்ளிகேன்லேயே தான் இருக்கேன். பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இங்கே ட்ரிப்ளிகேனில் தான். ஓகே, என்னை அறுபது வருஷமாக இங்கே வச்சுட்டுருக்கேன். என்னோடது இப்போ அறுபதாவது வருஷம். அறுபது வருஷமாக இங்கே நித்தியம் வரப்படி அவர் இருக்கார். இல்லை, இந்த ராகவேந்திர சுவாமி மடமானது நைன்டீன் செவன்ட்டி த்ரீல பிரதிஷ்டாபனை பண்ணால், நான் வளர்ந்தது பிறந்தது எல்லாமே இங்கேருந்து தான் இருக்கேன். நான் நைன்டீன் செவன்ட்டி த்ரீலேருந்தே இங்கே வந்துட்டுருக்கேன். நான் படித்ததும் இங்கே எதிர்க்க இருக்கிற நேஷ்னல் பாய்ஸ் ஸ்கூலில் தான் நான் படித்தேன். அப்புறமா ஒரு ஒரு எக்ஸாம் எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா அதிசயங்களும் இங்கே தான் இருக்கேன். நைன்டீன் செவன்ட்டி த்ரீலேருந்தே நான் இங்கே இருக்கேன். இப்போ நான் ரிட்டையர்டும் ஆகிட்டேன். எனக்கு எம்ப்ளாய்மெண்ட் கிடச்சது, பாஸ் பண்ண எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணது, சிஎஸ் பண்ணது, அப்புறம் அந்த நல்ல வேலை கிடச்சது. டியூப் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா டியூப் இன்வெஸ்ட்மெண்ட், அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒர்க் பண்ணிட்டுருந்தது தமிழ்நாடு பெட்ரோ ப்ராடக்ட்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா எனக்கு கல்யாணம் ஆனது nineteen nineteen ninety nine ninety செவனில் ஆச்சு. நல்ல வே உத்தியோகம் கிடச்சது, நல்ல மனைவி அமைஞ்சா, ரெண்டு பசங்க இருக்காங்க. எனக்கு என்னோட பையனும் இப்போ வேலை பண்ணிட்டு இருக்கான். அவன் இன்ஃபோசிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். என் பொண்ணு லாவண்யான்னு சொல்லிட்டு அவள் இப்போ டாடா கேபிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. எம்பிஏ ஃபைனான்ஸ் பண்ணான். எல்லாத்துக்கும் எனக்கு துணை இருந்தது ராகவேந்திர சுவாமிகள் தான். இது இது போல் நல்ல மகிமை இங்கே இருக்குது. இங்கே வந்து நிறைய பிரான்ச்சஸ் இருந்தால் கூட இந்த பர்டிகுலர் ட்ரிப்ளிகேன் பிரான்ச்சில் வந்து மகா மகிமை உள்ளது. ஏன்னா இங்கே யார் மூணு நாள் ஏழு நாள் இது போல் சேவை sangalpam பண்ணிட்டு பண்ணுறாளோ அவளுக்கு கண்டிப்பாக அவள் நினைக்கிற காரியங்கள் நடக்கிறது. அதனால் எல்லோரும் இங்கே வந்து ராயரை சேவிச்சுண்டு அவருடைய அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சில பேர் வந்து சொல்லுவா, நான் பண்ணினேன் எனக்கு கிடைக்கல, இது வரல அப்படின்றது இருக்குது. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அது கண்டிப்பாக அது இப்போ பண்ணுறதுக்கான பலன் வந்து பிரா பிராரத்த கர்மத்தில் வந்து என்ன ரொம்ப இருந்திருந்தால் அது சில சமயத்தில் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இப்போ பண்ணுறதுனால புண்ணியம் வந்து கண்டிப்பாக வரும். அந்த இதுவும் அந்த பலனும் கிடைக்கிறதுக்கு குருவில் அனுகிரகம் பண்ணுவார் கண்டிப்பாக.
வணக்கம். குரு ராகவேந்திராய நமோ நமக. குருராஜா எல்லோருக்கும் நல்லதே செய்வார், நல்லதே நடக்கும். நான் இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவும் மன நிம்மதியாகவும் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் கொரோனா காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். குருராஜா கிட்ட வந்து எனக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடு குருராஜா, நான் எவ்வளோ கெ கெஞ்சி அவர்கிட்ட மன்றாடி கேட்டுக்கிட்டேன். பிருந்தாவனம் போயிட்டு அவரை சந்தித்து வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி சொந்தமாக வீடு வாங்கி நல்லபடியாக இருக்கிறேன். அது குருராஜாவுடைய அருளால் தான். நான் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன். அது இல்லாமல் நம்ம ஃப்ரெண்டுங்க மூலயமா mantralayam ரெண்டு முறை போயிட்டு ஜனவரி ஒன்றாந்தேதி அன்னதானம்லாம் பண்ணியிருக்கோம். குருராஜாவுடைய சிறப்பான அபிஷேகம்லாம் நான் பா பார்த்துருக்கேன். குருராஜா எனக்கு ஆசீர்வாதத்தால் இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்கேன். எல்லோரும் இது மாதிரி வந்து குருராஜா கிட்ட வந்து அவருடைய மந்திரத்தையும் ச சரணாகதியும் அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல அற்புதமான நிகழ்ச்சி, நல்ல நல்ல இதெல்லாம் நடக்கும். குருராஜா கிட்ட நாம் மட்டும் நல்லா இருக்கணும்னு நாம் வேண்டிக்கூடாதுங்க. நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும், நம்ம நண்பர்களும் நல்லா இருக்கணும், குடும்பமும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேணுன்னா குருராஜா அள்ளி கொடுப்பாரு. குருராஜாவால் நான் வந்து நாலு பேருக்கு உதவியாக இருக்கிறேன், நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சீர்ஷாரவிந்தம் திருமுடி தாமரை raghavendra
அதே போல் எல்லாரும் இங்கே வந்து குருராஜா கிட்ட சரணம் அடைஞ்சு அவங்களும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டேன்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை raghavendra raghavendra. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை raghavendra sri raghavendra. முகாரவிந்தம் திருமுக.